Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பில் பார்க்க போகிறோம்னா, ஒரே விஷயத்தின் மீது இருவேறு கருத்துக்கள் என்ன விளைவை ஏற்படுத்தும், இதுதாங்க தலைப்பு. வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரே விஷயம் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயமாக இருக்கலாம், ஒரு நபராக இருக்கலாம், அல்லது ஒரு பொருளாக இருக்கலாம். இந்த மாதிரி பல விதங்களில் நம்ம வந்து இதை வந்து கவனிச்சிக்க முடியும். இது வந்து ஒரு கவனத்துக்காக தான் இந்த பதிவுங்க. இந்த கவனத்தை நம்ம வந்து மாற்றிக்கிட்டோம்னா நம்மளுக்கு என்னெல்லாம் நன்மை கிடைக்கும், இந்த கவனத்தை மாற்றாமல் அதே மாதிரி ஒரே விஷயத்தின் மீது வந்து ரெண்டு விதமான கருத்துக்கள் இல்லைன்னா பல்வேறு விதமான கருத்துக்களை நம்ம வச்சுருந்தோம்னா நமக்கு என்ன எதிர் விளைவுகள் ஏற்படுது, அதனால் நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது ஒரு பொருளாகட்டும், ஒரு செல்வமாகட்டும், ஒரு பணமாகட்டும், ஒரு நபராகட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்து அவசியமானது தான். நம்மளுடைய வாழ்க்கைக்கு எதெல்லாம் அவசியமாக இருக்குதோ அதைத்தான் நம்ம வந்து விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், பொருட்கள் அப்படின்னு சொல்கிறோம், மனிதர்கள்னு சொல்கிறோம், இந்த உலகம்னு சொல்கிறோம். நம்ம வாழ்க்கைக்கு பயன்படாத எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் நம்ம வந்து நினைக்கிறதும் இல்லை, அதை பற்றி யோசிக்கிறதும் இல்லை. நம்மளுடைய எண்ணமே பொதுவாகவே பார்த்திங்கன்னா நமக்கு தேவையானதை பற்றி மட்டும்தான் நினச்சிக்கிட்டே இருக்கோம். ஒரு சுயநலமான ஒரு புள்ளியிலிருந்து தான் நம்மளுடைய எண்ணமே உருவாகுது அப்படின்னு சொல்ல முடியும். அந்த சுயநல எண்ணத்திலிருந்து நம்ம வந்து பொதுநல எண்ணமாகவும் மாற்றிக்க முடியும், அல்லது நம்மளுடைய எண்ணங்களை நம்ம வந்து மேம்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறதும் உண்மையான விஷயம்தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த விஷயங்களில் நம்ம முதல் விஷயம் எதை எடுத்துக்கலாம்னா, ஒரு செல்வம்னு எடுத்துக்கலாம், பணம்னு எடுத்துக்கலாம். இந்த பணத்தின் மீது அல்லது செல்வத்தின் மீது நம்மளுடைய கருத்துக்கள் வந்து பொதுவாகவே இருவேறு கருத்துக்களாக இருக்குங்க. நம்மளுடைய எண்ணம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, அல்லது நம்மளுடைய மைண்டில் பதிய வைக்கப்பட்ட எண்ணங்கள், மற்றவங்களால் நமக்கு ஏற்படுத்தப்பட்ட ஒரு பதிவு அப்படின்னு கூட சொல்லலாம், மனப்பதிவு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம், நமக்கு இயற்கையாகவே ஏற்பட்ட எண்ணம் அப்படின்னு சொல்லலாம், மற்றவங்களை தூண்டுதலால் நமக்கு மைண்ட் செட் அப்படி மாறி இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது எப்படி இருந்தாலும் நமக்கு இந்த பணத்தின் மீது பார்த்திங்கன்னா நமக்கு பணம் தேவை அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. நம்மளுடைய தேவைகளுக்கு பணம் வேணும், நம்மளுடைய தேவைக்கு அதிகமாகவும் பணம் வேணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லோருக்குமே இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்து ஒரு ஆதாரமே வந்து இந்த செல்வம் தான். அது வந்து செல்வத்தில் பணமும் ஒரு செல்வம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இதே எண்ணத்தில் இருக்கிற நமக்கு ஒரு வசதி படைச்ச ஒரு நபரை பார்த்தா, ஒரு பணக்காரர் அப்படின்ற ஒரு நிலைமையில் இருக்கிற ஒரு ஒரு முன்னேறிய நபர் அப்படின்னு சொல்லலாம், ஒரு பிரபலமான நபர் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க பெரிய உச்சத்தை அடைஞ்சவங்களாக இருக்கலாம், பெரிய பணக்காரர்கள் அப்படின்னு நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
அந்த மாதிரி நபர்களை பார்த்தாலோ அல்லது அவங்கள வந்து அவங்கள பற்றின விஷயங்களை நம்ம கேட்டாலோ நம்ம என்ன நினைக்க ஆரம்பிச்சிடுறோம்ல, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிக சம்பளம் வாங்குறவங்க, அதிகமாக அதாவது குறைஞ்ச வேலைக்கு அதிக வருமானம் எடுக்கிறவங்க, இவங்க வந்து மற்றவங்களோட உழைப்புனாலேயே வந்து இருந்த உட்கார்ந்த இடத்துலேருந்து கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, அப்புறம் அவங்க தவறான வழியில் சம்பாதிக்கிறாங்க, ஊழல் பண்ணுறாங்க, அவங்க வந்து ஒரு நேர்மையான வழியில் சம்பாதிக்கிறது இல்லை, நேர்மையான வழியில் சம்பாதிச்சா இவ்வளவு பணம் சம்பாதிக்க முடியாது, இந்த மாதிரி ஒரு பல்வேறு கருத்துக்களை நம்ம அவங்க மேலே வைக்கிறோம். இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக உண்மை கிடையாதுங்க. ஏன்னா அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு அவர் அந்த லெவலை அடையிறதுக்கு, அந்த செல்வந்தர் அப்படின்ற ஒரு லெவலுக்கு வர்றதுக்கு, அந்த முன்னேறிய ஒரு சூழலுக்கு வர்றதுக்கு அவர் எவ்வளவு உழைச்சிருப்பார், அவர் எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி வந்திருப்பார் அப்படின்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கு தெரியாது இல்லைங்களா? நம்ம அவங்க கூடவே இருந்து பார்க்கல இல்லைங்களா? அதனால் நம்ம ஒரே விஷயத்தின் மீது நம்ம அவங்க சம்பாதிச்சது தவறான வழி சரியான வழின்றதுக்கு நம்ம இப்போ போகாமல் நம்ம எதோட நிறுத்திக்கலாம்னா நம்மளுடைய எண்ணங்களோட மட்டும்தான் இன்றைக்கி இந்த விஷயத்தை நம்ம பேச போகிறோம். நம்மளோ நம்மளுடைய எண்ணங்களை பற்றி மட்டும்தான் பேச போகிறோம். அதனால் இந்த ஒரே விஷயம், பணம் வந்து நமக்கு தேவைன்னு நினைக்கிறோம், ஆனால் அதே பணம் வந்து மற்றவங்ககிட்ட சேர்ந்தது வந்து அது தேவையில்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ரெண்டாவது, அது வந்து தவறான வழி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம வந்து செய்கிறது மட்டும்தான் கரெக்டு, மற்றவங்க செய்கிறது தவறு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த பணத்தின் மீதே உங்களுடைய எண்ணம் வந்து ரெண்டு பதிவுகளை ஏற்படுத்துது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நான் நினைக்கிறது வந்து சரியான வழி, எனக்கு பணம் வேணும், ஆனால் அந்த பணம் இன்னொருத்தர்கிட்ட சேர்ந்தால் எனக்கு பிடிக்காது அப்படின்ற ஒரு மனநிலைக்கு நம்ம வந்துடுறோம். அந்த நபர்கள் மீது வந்து நம்ம வந்து வெறுப்பான ஒரு எண்ணங்களை வளர்த்துக்கிறோம். அப்படி வளர்த்துக்கும் போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரே விஷயத்தின் மீது, ஒரே பொருளாகட்டும், செல்வமாகட்டும், பணமாகட்டும், இது வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும். இந்த ஒரே பணத்தின் மீதே இரண்டு விதமான கருத்துக்களை நம்ம வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா பணம் நம்மக்கிட்ட சேர்றது வந்து தடைப்படுங்க. வந்து உங்ககிட்ட வரும்போது நல்ல விதமாக இருக்கும், ஆனால் மற்றவங்ககிட்ட போகும்போது அது வந்து கெட்ட வழியில் போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போதே நீங்கள் அந்த பணம் அப்படிங்கிற ஒரு சக்தியின் மீதே நீங்கள் வந்து ரெண்டு விதமான கருத்துக்களை வந்து பதிய வைக்கிறீங்க. எப்பவுமே இருவேறு கருத்துக்கள், அதாவது எதிர் எதிர் கருத்துக்களை ஒரே விஷயத்தின் மீது பதிய வச்சா அந்த விஷயத்தை நம்ம அடையிறது வந்து ரொம்ப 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 கஷ்டமான விஷயமா ஆயிடுங்க. அதனால் நீங்கள் எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் ஒரு செல்வந்தராக ஆகணும், நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்கணும். அது நேர்வழியாகவே இருக்கட்டும், நேர்வழி தான் சிறந்தது, நேர்வழி தான் வந்து எப்பவுமே வந்து நிலையானது, அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது.
மற்றவங்க எந்த வழியில் சம்பாதிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அது நமக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த போகிறதில்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு, அவங்க தவறான வழியில் சம்பாதிச்சா அது அவங்களுடைய பொறுப்பு, அவங்க நேர் வழியில் சம்பாதிச்சா அது அவங்களுடைய விளைவு அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். இப்போ தவறாக சரியா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் தீர்ப்பு சொல்ல போகிறதில்ல. அதனால் தீர்ப்பு சொல்கிற இடத்துல நம்ம இல்லை, அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் நம்ம எல்லா விஷயங்களுக்குமே வந்து நம்ம மனசுலேருந்து ஒரு தீர்ப்பு சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்க செஞ்சது தவறு, அவங்க தவறான வழியில் பணம் சேர்க்குறாங்க அப்படின்னு நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வர்றோம் இல்லைங்களா. அந்த எண்ணத்தை மாற்றிக்கிட்டோம்னாவே போதும். எல்லோருமே அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி முயற்சிக்கு தகுந்த மாதிரி பணத்தை சம்பாதிக்க முடியும். அந்த பணம் வந்து எல்லோருக்குமே வந்து பணம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த பணத்தை அவங்க எந்த விதமான வழியில் செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அதனுடைய உண்மையான ஒரு விளைவே ஏற்படும். நீங்கள் பணத்தை நீங்கள் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் நீங்கள் அதை பதுக்கியே வச்சுருந்தா அது எந்த விதமான பயனுமே இருக்காது. அதை நீங்கள் ஒரு பொருள் வாங்குவீங்க, பொருள் வாங்குறதுக்காக இன்னொருத்தர்கிட்ட அந்த பணத்தை கொடுத்து உங்களுக்கு தேவையான பொருளை வாங்கிக்குவீங்க, அல்லது உங்களுக்கு உணவுக்காக நீங்கள் பயன்படுத்துவீங்க, அல்லது நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்காக பயன்படுத்துவீங்க, அசையும் சொத்து அசையா சொத்து, இந்த மாதிரி வாங்கி அந்த பொருட்களை கொண்டு தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அனுபவம் நீங்கள் அனுபவிக்கிறது இருக்குமே தவிர வெறும் பணத்தையே வச்சுக்கிட்டு பணத்தை நம்ம நேரடியாக அனுபவிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. பணம் வந்து ஒரு பலனை கொடுக்கும்போது தான் நம்மளுக்கு அது ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். அது வந்து தேவைக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம சேமித்து வச்சுக்கலாம். தேவைக்கு அதிகமாக நீங்கள் சே சேர்த்தாலும் அது வந்து ஒரு நியாயமான வழியில் வர்றதா இருக்கிறத நீங்கள் வந்து உறுதிப்படுத்திக்கலாம். அது ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் மற்றவங்க சம்பாதிக்கிறது எல்லாமே தவறான வழி அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டோம்னா அந்த பணம் நம்மக்கிட்ட சேர்றது நிச்சயமாக தடைப்படும். இந்த எண்ண ஓட்டத்தை, அதாவது ஒரே விஷயத்தின் மீது இருவேறு எண்ணங்களை நம்ம வந்து வளர்த்துக்கிறத நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அதை வந்து மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டோம்னா பணம்னா அது வந்து நம்ம நேர்வழியில் சம்பாதிக்க முடியும். அதோடு நம்ம வச்சுக்கலாம். நேர்வழி என்னென்ன இருக்குது, நமக்கு தெ தெரிஞ்ச வழி என்னென்ன இருக்குது. நம்ம வந்து ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கலாம், சுய தொழிலாக இருக்கலாம், அல்லது ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸாக இருக்கலாம். எந்த விதமான ஒரு விஷயமா இருந்தாலும் அது வந்து நம்மளுடைய தகுதியை கொண்டு நம்மளுடைய முயற்சியை கொண்டு நம்மளால் நேர் வழியில் பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படின்றத நம்ம முதல்ல வந்து கன்ஃபார்மாக நம்பணும். அப்படி நம்பினோம்னா தான் அந்த வழியை பற்றி நம்மளுக்கு வந்து இன்னும் அதிக விழிப்புணர்வு ஏற்பட்டு புது புது வழிகளை நம்ம கண்டுபிடிப்போமே தவிர மற்றவங்க வச்சுருக்கிறது தவறுன்னு நம்ம பேச போனால் நம்மளுடைய இந்த நிமிஷமும் வேஸ்ட் ஆகிடும், நம்மளுடைய எண்ண ஓட்டமும் இருவேறு திசையில் பிரிஞ்சு போயிடும். எப்பவுமே ஒரே விஷயத்தின் மீது ரெண்டு விதமான கருத்துக்களை வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த திசையில் போவீங்க? அதாவது இந்த இது வேறு திசை, அது வேறு திசை. இது வந்து பாசிட்டிவ், நீங்கள் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது ஒரு நேர்மறை எண்ணம். அந்த திசையில் போனீங்கன்னா அது உங்களுக்கு சேரும். பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் தவறாக செஞ்சுருக்காங்க, தவறாக சம்பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து எதிர்மறையான ஒரு எண்ணம். அந்த திசையில் நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பணத்தை நீங்கள் சம்பாதிக்க முடியாது. உங்ககிட்ட பணம் சேர்றதே தவறு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதுக்கு சமமாயிடும். அதனால் ஒரே விஷயத்தின் மீது நீங்கள் இருவேறு கருத்துக்களை நீங்கள் எப்பவுமே வந்து வச்சுக்காதீங்க. ஒரே கருத்தாக இருங்க. அது வந்து நல்லதோ கெட்டதோ அதே ஒரே கருத்தாக இருங்க. ஆனால் கெட்டது அப்படிங்கிறது வந்து எதிர்வினை விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் அந்த எண்ணத்தை மாற்றிக்கிட்டு நம்ம நேர் விளைவுகளை, நேர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய நேர்மறையான எண்ணத்தை இந்த பணத்தின் மீது வச்சோம்னா பணம் நம்மளும் அதிகமாக சம்பாதிக்க முடியும் நியாயமான வழியில் அப்படிங்கிறத நம்ம இங்கே பதிவு பண்ணிக்க முடியும். இதே விஷயத்தை வந்து நீங்கள் ஒரு மனிதர்களுக்கும் நீங்கள் வந்து பயன்படுத்த முடியும். நீங்கள் ஒரே மனிதர் மேலே வந்து ரெ ரெண்டு பேர் கருத்துக்களை வச்சுருக்கீங்க. அவரை நேரில் பார்க்கும்போது அவர் வந்து நீங்கள் நல்லவங்க, நீங்கள் செய்கிறதெல்லாம் சரிதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க முகத்துக்கு நேராக பார்க்கும்போது சிரித்து நல்ல விதமாக பேசுகிறது. அவர் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் அவருக்கு பின்னாடி வந்து அவரை பற்றி தவறாக பேசுகிறது. இதுவும் வந்து ஒரு இருவேறு கருத்துக்கள் ஒரே நபர் மீது வைக்கிறதுங்க. உங்களுக்கு ஒருவேளை அவர் செய்கிறது பிடிக்கலன்னு நீங்கள் அவருக்கு முகத்துக்கு நேராக சொல்லி கூட அதை பிடிக்காத விஷயங்களை சரி பண்ணிக்க சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயம் சரியில்லைன்னா நீங்கள் நேராக முகத்துக்கு நேராக கூட சொல்லலாம், தவறில்லை. ஆனால் நேரில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் அது உங்களுடைய இயலாமையினால தான் நீங்கள் அந்த மாதிரி சொல்லாமல் இருக்கீங்கன்றதை புரிஞ்சிக்காமல் நீங்கள் மற்றவங்ககிட்ட நேரில் வந்து ஒரு விதமாகவும் பின்னாடி ஒரு விதமாகவும் நீங்கள் நடந்துக்கிறத கண்டிப்பாக மாற்றிக்கணும். அப்படி மாற்றிக்கிட்டால் தான் உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள நெருக்கமோ அல்லது உண்மையான அன்போ அது வந்து நிலைக்கும். எப்பவுமே ஒரு விஷயம் ஒருத்தன் ஒரு நபர் மீது வந்து இருவேறு கருத்துக்களை நீங்கள் வச்சுருக்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி நீங்கள் அவங்கக்கிட்ட முகத்துக்கு நேராக வந்து நல்ல விதமாக பேசி பின்னாடி வந்து தவறான விதமாக நீங்கள் பேசுனா கூட நீங்கள் நினைக்கிற தவறுங்கிறது உண்மையாகவே இருந்தால் கூட அந்த எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பு உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில வந்து எப்பவுமே வந்து ஒரு நிலையான ஒரு இடத்துல தான் இருக்கும். அதனால் நீங்கள் எப்பவுமே வந்து நேரில் என்ன பேசுகிறீங்களோ அதையும் பின்னாடியும் நீங்கள் பேசலாம். பின்னாடி பேசுகிறது தவறுனாலும் நீங்கள் பின்னாடி பேசுகிறதும் முன்னாடி பேசுகிறதும் ஒரே விஷயமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நாங்கள் இங்கே சொல்ல வரோம். அந்த மாதிரி ஒரு நபர் மீது நீங்கள் ஒரே விதமான கருத்துக்களை வச்சுருக்கும் போது தான் உங்களுக்கு இடையில இருக்கிற ஒரு அன்பாகட்டும், உங்களுடைய உறவாகட்டும், உங்களுடைய நட்பாகட்டும் அது உண்மைத்தன்மையோடு இருக்கும். இல்லைன்னா இருவேறு கருத்துக்களை வச்சதுனால உங்களுடைய நட்பாகட்டும், உறவாகட்டும், அன்பாகட்டும் எல்லாமே வந்து ரெண்டு விதமாக பிரிஞ்சு யாருக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். வாழ்க்கையில் எவ்வளோ தூரம் வாழ்கிறோம், எவ்வளோ நாட்கள் வாழ்கிறோம், எவ்வளோ வருஷங்கள் வாழ்கிறோங்கிறத விட எப்படி வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இங்கே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவங்க யார், ஹண்ட்ரட் பர்சன்ட் கெட்டவங்க யார் அப்படின்னு தேடுறதுக்காக நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுக்காக இந்த உலகத்தில் நம்ம வரல. தவறு செய்யாதவங்க யாருமே கிடையாது. எல்லோருமே வந்து தவறு செய்யக்கூடிய மனிதர்கள் தான். அந்த தவறை மாற்றிக்கிறதும் அந்த மனிதர்களால் முடியும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல நம்பணும். நம்மக்கிட்ட இருக்கிற தவறை முதல்ல நம்ம திருத்திக்க முயற்சி பண்ணணும். நம்ம சைடு என்ன தவறு இருக்குதுன்றதை நம்ம யோசிக்கணும், அதை கண்டுபிடிக்கணும், அதை சரி பண்ணிக்கணும். இதே மாதிரி எல்லா நபர்களுமே நீங்கள் நினைக்கிறாங்கன்னு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் மற்றவங்ககிட்ட, நீங்கள் உரிமை உள்ளவங்ககிட்ட நீங்கள் செய்கிறது தவறு அப்படிங்கன்னு நீங்கள் சுட்டி காமிக்கலாம், தப்பு கிடையாது. சொன்னால் வந்து பகையாயிடுமோ அப்படின்னு நினைக்கிறத விட சொல்லலாம், நீங்கள் இந்த மாதிரி செய்யாதீங்கன்னு நீங்கள் நேரடியாகவே சொல்லலாம். அவங்க மாற்றிக்கிட்டாலும் மாற்றிக்கலைன்னா அது அவங்களுடைய பொறுப்பு அப்படின்னு நம்ம விட நினச்சிக்கலாம். அதனால் நம்மளுடைய பொறுப்பு என்னென்னா நம்மக்கிட்ட இருக்கிற தவறுகளை நம்ம திருத்திக்கிறது நம்மளுடைய கையில் இருக்குது. மற்றவங்களை திருத்துறதுன்றது நம்ம கையில் கிடையாது. அதனால் நம்ம கையில் நம்ம கட்டுப்பாட்டில் என்ன விஷயங்கள் இருக்குதோ அதன் மீது கவனம் செலுத்துவோம் அப்படிங்கிறது தான் ரெண்டாவதாக மனிதர்கள் மீது வச்சுருக்கிற கருத்துக்களை நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பொருட்கள், எந்த ஒரு பொருளாகட்டும், நீங்கள் ஒரு பொருளை நீங்கள் வாங்கிட்டு வந்துடுறீங்க, நீங்கள் புதுசாக ஒரு பொருளை நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுங்க. இப்போது பொருட்கள் வாங்கும்போது பார்த்திங்கன்னா வாங்கிடுவாங்க. அந்த பொருட்களை வாங்கும்போது ஆசையாக தான் வாங்குவாங்க, அதற்குண்டான பணத்தை கொடுத்து வாங்குவாங்க, அல்லது இஎம்ஐயில் வாங்குவாங்க, எப்படியாவது வாங்குவாங்க. வாங்கி அந்த கோ பொருளை வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் அந்த பொருளை பற்றி ச பார்த்து சந்தோஷப்படாமல் இதை விட அதை வாங்கியிருக்கலாமோ, இதை விட ஒரு ஆயிரம் ரூபா கூட இருந்த அந்த பொருளை வாங்கியிருக்கலாமோ அப்படின்னு தங்களுடைய எண்ணத்தை மாற்றிக்குவாங்க. வீட்டுக்கு வந்து அந்த பொருளுக்கு வந்து அவங்க மதிப்பே கொடுக்க மாட்டாங்க. அந்த பொருளை வந்து ஒரு வெறுப்பாக பார்ப்பாங்க. நம்ம தவறு பண்ணிட்டோமோ, இந்த பொருள் நம்மளுக்கு சரியாக வராதோ அப்படின்னு கிடைச்ச பொருட்கள் மீது வந்து வெறுப்புணர்வை காமிக்கிறது, அதை அல்லது அந்த பொருட்களை வந்து மதிக்காமல் இருக்கிறது. அப்படி செஞ்சால் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, உங்களால் அடுத்தடுத்த, அதாவது திருப்தி அடையாத நிலைக்கே நீங்கள் போயிட்டுருப்பீங்க. உங்ககிட்ட கிடைச்ச பொருள் அல்லது நீங்கள் வாங்கிய பொருளில் நீங்கள் ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் தேடுங்க. அந்த மகிழ்ச்சியை தேடுனீங்கன்னா அந்த பொருள் வாங்கினதில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். அந்த மகிழ்ச்சியை நீங்கள் தேடுறதுல இருந்து தான் இருக்குது, உங்களுடைய மனதினுடைய ஓட்டத்திலிருந்து தான் இருக்குது. அப்படி செய்யும்போது உங்களுக்கு அந்த பொருட்கள் மீது ஒரு ஒரு உண்மையான ஒரு அக்கறை ஏற்படும். அந்த பொருள் வந்து உங்களுக்கு வாழ்க்கைக்கு நல்ல விதமாக பயன்படும். அதனால் ஒரு பொருள் மீதும் நீங்கள் வந்து ஒரு இருவேறு கருத்துக்களை வைக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் நாங்கள் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம். அந்த பொருளை நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க, உங்களுக்கு பிடிச்சி தான் வாங்கியிருக்கீங்க, அது நல்ல பொருள் தான் அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். அது பொருளாகட்டும், ஒரு உணவாகட்டும், ஒரு உடையாகட்டும், ஒரு ப்ராப்பர்ட்டி ஆகட்டும், ஒரு முதலீடாகட்டும், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய மனிதர்களாகட்டும், உங்களுடைய உறவுகளாகட்டும், பணமாகட்டும், எல்லாத்துக்குமே இந்த ஒரே கருத்து பொருந்தும். அப்படிங்கிறதுனால தான் நீங்கள் ஒரே விஷயத்தின் மீது இருவேறு கருத்துக்கள் அல்லது பல்வேறு கருத்துக்களை பதிய வைப்பதனால் ஏற்படும் விளைவுகள் அப்படின்னு நம்ம தலைப்பில் சொல்லியிருக்கோம். அந்த தலைப்புக்கேற்ற விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.